சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். பரபரப்பாக பேசப்படுகின்ற ஈரான் இஸ்ரேல் மோதல் தொடர்பான பல தகவல்களை இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக இஸ்ரேல் பலஸ்தீன் நாட்டின் காசாவில் உள்ள ஹமாஸ் படையினருக்கிடையிலான போர் கடந்த ஆண்டு அக்டோபர் 7 முதல் தொடர்ந்து நடந்து வருகின்றது பலருக்கும் தெரியும். ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போர் சர்வதேச அளவில் பதற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல், அடுத்து செங்கடல் வர்த்தகத்தை ஆட்டங்காண செய்த ஹவுதிகளுடனான மோதல் என்று பல்வேறு மோதல்கள் ஏற்பட்டு போர் சூழலே உருவாகியிருக்கின்ற இந்த பின்னணியில் இஸ்ரேல் ஈரான் இடையே போர் மூழுகின்ற அபாயம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக தற்போது மேலும் அதிகரித்த போர் மேகம் சூழ்ந்திருப்பதாக அரசியல் பார்வையாளர்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். சமீபத்தில் சிரியாவில் ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருந்தது. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கின்ற விதமாகத்தான் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பு வடக்கு இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை தொடுத்திருக்கின்றது. இது மத்திய கிழக்கில் நிலவி வருகின்ற பதற்றத்தை மேலும் அதிகரித்திருக்கின்றது. பலஸ்தீன் மீது இஸ்ரேல் போர் தொடுத்து வருகின்ற நிலையில் மத்திய கிழக்கில் உள்ள ஈரான் உள்ளிட்ட சில நாடுகள் இந்த நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேல் படைகள் மீது அவ்வப்போது சில தாக்குதல்களை தொடுத்து வந்தார்கள். இந்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஏப்ரல் 1ஆம் தேதி சிரியாவிலிருந்த ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியது. இதில் 2 ராணுவ ஜெனரல்கள் மற்றும் ராணுவ அதிகாரிகள் சிலர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதனால் இஸ்ரேல் மீது கடும் கோபத்தில் ஈரான் இருக்கின்றது. ஈரான் எப்போது வேண்டுமானாலும் உங்கள் மீது தாக்குதல் நடத்தலாம், உஷாராக இருங்கள் என்று அமெரிக்கா இஸ்ரேலை எச்சரித்துள்ளது. அது மட்டுமல்லாது ஈரானின் தாக்குதலில் இருந்து இஸ்ரேலை பாதுகாக்க அயன்டோம் அமைப்பை கூடுதலாக வழங்குவதாகவும் அமெரிக்கா உறுதியளித்திருக்கின்றது. இந்நிலையில் அமெரிக்கா எச்சரித்ததைப் போல இஸ்ரேல் மீது ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதலை தொடங்கியுள்ளது. நேற்று சுமார் 40 ஏவுகணை வடக்கு இஸ்ரேல் பகுதியில் இந்த அமைப்பு வீசியிருக்கின்றது. இதனால் இஸ்ரேலிடம் ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கியளிக்கும் அயன்டோம் அமைப்பு இருப்பதால் இந்த தாக்குதலில் இஸ்ரேலுக்கு பெரிய ஆபத்து எதுவும் ஏற்படவில்லை என்றே கூறப்படுகின்றது. ஏவுகணைகள் மட்டுமல்லாது வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட ட்ரோன்களை கொண்டும் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்த முயன்றிருக்கின்றது. இதையும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் வெற்றிகரமாக முறியடித்திருக்கின்றன. இந்த தாக்குதல் சம்பவம் மத்திய கிழக்கின் போர் சூழலை மேலும் தீவிரமாக்கி இருக்கின்றது. இதற்கு முன்னதாக சிரியாவில் இனி இந்த தாக்குதல் நடக்காது, அதற்கு நாங்கள் பொறுப்பு, இஸ்ரேல் மீதான உங்களுடைய சிறப்பு தாக்குதலை கைவிடுமாறு ஈரானிடம் அமெரிக்கா கேட்டிருந்தது. இந்த விடயமானது இஸ்ரேலின் காதுக்கு செல்லவே அதன் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவோ சிரியா மீதான தாக்குதலை மீண்டும் தொடர்வோம் என்று வெளிப்படையாக அறிவித்திருக்கின்றார். அந்த பக்கம் ஈரான் பலஸ்தீன் மக்களின் அனைத்து கோரிக்கைகள் நிறைவேறினால்தான் எங்கள் தாக்குதல் நிற்கும் என்று கூறுகின்றது. அதாவது உலகின் சர்வாதிகாரியாக தன்னை காட்டிக் கொண்டிருக்கும் அமெரிக்காவின் அறிவுறுத்தல்களை சிறிய நாடுகளான இரண்டும் கேட்க மறுப்பு தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் இஸ்ரேலை சில மணி நேரங்களில் தாக்குவதற்கு ஈரான் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. நட்பு நாடான இஸ்ரேலை காக்க போர்க்கப்பல்களை அமெரிக்கா அனுப்பி வைத்துள்ளது. இஸ்ரேலுக்கு தனது ஆதரவை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்த அதே நேரத்தில் ரஷ்யா, பிரிட்டன், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் இரு நாடுகளின் அமைதியையும் வலியுறுத்தி இருக்கின்றன. இந்நிலையில் இஸ்ரேலுக்கு உதவுகின்ற வகையில் கூடுதல் ராணுவத்தை அமெரிக்கா அனுப்பி வைத்துள்ளது. அதன்படி செங்கடலில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக பயன்படுத்திய USS horny உள்ளிட்ட இரு கடற்படை கப்பல்களை கிழக்கு மத்திய தரைக்கடலுக்கு அனுப்பியுள்ளது. தொடர்ந்தும் இரு பகுதிகளிலும் பதற்றம் நீடிக்கின்ற நிலையில் சில மணி நேரங்களில் போர் தொடங்கலாம் என்றும் தகவல்கள் கூறுகின்றன. மறுபுறம் இஸ்ரேலை தாக்க ஈரான் முயற்சிக்கும் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் குறிப்பிட்டிருக்கின்ற பின்னணியில் காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. கடந்த புதன்கிழமை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சிரியாவில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க ஈரான் திட்டமிடுகின்றது. வெகு விரைவில் இஸ்ரேலை தாக்க ஈரான் முயற்சிக்கும். இந்த வேளையில் போர் வேண்டாம் என்று நான் ஈரானை வலியுறுத்துகின்றேன். ஈரான் வெற்றி பெற இயலாது. எந்த சூழலிலும் இஸ்ரேலுக்கு நாங்கள் எங்கள் ஆதரவை வழங்குவோம். இஸ்ரேல் பாதுகாப்புக்கு நாங்கள் உதவுவோம் என்று கூறியுள்ளார். இந்நிலையில் நேற்று மத்திய காசாவில் இஸ்ரேல் மிக கடுமையான தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. இதற்கிடையில் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தலாம் என்பதால் மறு உத்தரவு வரும் வரையில் இந்தியர்கள் இஸ்ரேல், ஈரான் சுற்றுலா செல்வதை தவிர்க்குமாறு இந்திய வெளியுறவுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் அங்குள்ள இந்தியர்கள் உடனடியாக இந்திய தூதரகங்களை தொடர்பு கொள்ளும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். கடந்த ஆண்டு இந்தியா இஸ்ரேல் இடையே மிகவும் முக்கியமான ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தானது. அதன்படி வேலைவாய்ப்பு அளிக்கின்ற வகையில் இஸ்ரேல் தங்கள் நாட்டின் கதவுகளை திறந்துவிட்டது. இதன் மூலம் 42,000 இந்தியர்களுக்கு வேலை கிடைக்கும் சூழல் ஏற்பட்டது. ஆனால் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான மோதல், இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றம் ஆகியவற்றின் காரணமாக அந்த ஒப்பந்தம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் அமெரிக்கா, பிரான்ஸ் நாடுகளும் பயண எச்சரிக்கையை தத்தம் நாட்டு மக்களுக்கு விடுத்துள்ளன. ஏற்கனவே உக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல், காசா என்று போர் மேகம் சூழ்ந்துள்ள நிலையில் ஈரான் இஸ்ரேல் போர் மூடக்கூடாது என்று பல்வேறு உலக நாடுகளும் கோரிக்கை விடுத்திருக்கின்றன. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.